ஒரு ஒடுக்குமுறையானது விடுதலை பெற விரும்புகின்ற இனம் முதலில் கற்றுக்கொள்ள வேண்டிய தான் அந்த ஒடுக்குமுறையை மற்றவனுக்கு செய்யக்கூடாது என்பது, தான் அந்த புறந்தள்ளல் அணுகுமுறைகளை மற்றவர்கள் மீது பிரயோகிக்கக்கூடாது என்பது. கேள்விகள் எழுப்பப்படுவதன் மூலம்தான் எங்களுக்கு தெளிவு வரும், எல்லோருக்கும் அந்த தெளிவு வரும். கேள்விகள் எழுந்து அது ஒரு ஆக்கபூர்வமான விவாதமாக மாற்றும் போதுதான் அங்கு நாங்கள் செல்லுகின்ற திசை பற்றிய ஒரு தெளிவான பார்வை ஒன்று வரும். இது ஒரு தனிப்பட்ட முடிவும் தனிப்பட்ட நலனும் சார்ந்ததல்ல. தனிப்பட்ட ஒருவர் அல்ல ஒரு குழுவினருடைய அதிகாரத்தின் கட்டுப்பாட்டுக்குரியதும் அல்ல. இது தேசம் பற்றிய, தேசத்தை முதன்மையாக கொண்டது. எனவே இதில் யாருமே தன்னுடைய அதிகாரத்தையோ தன்னுடைய செல்வாக்கையோ கையோங்குவதாக வைத்துக் கொண்டு இங்கு ஒரு தீர்மானம் எதுவுமே எடுக்க முடியாது. இங்கு இதற்குள்ளாக யாரும் ஒரு தலைவர் வெளியே வரப்போவதில்லை, ஒருவர் முன்னிறுத்தப்பட போவதில்லை, ஒருவர் மக்களின் சார்பான குரலாக மாறப்போவதும் இல்லை. அதை கூட சமூகம் தான் தீர்மானிக்கும். எனவே அதனை நாங்கள் தெளிவாக புரிந்து இதனை முன்னகர்த்துவது அவசியமாக உள்ளது. எனவே அந்த பொது வேட்பாளர் என்ற களத்தில் உருவாக்கப்படுகின்ற இந்த விவாத களம் எங்கள் மத்தியில் ஒரு ஆரோக்கியமான சிந்தனை தளத்தை இன்னும் விரிவுபடுத்தியதாக கொண்டு போக வேண்டும். பொது வேட்பாளர் தொடர்பாக மக்களை அறிவூட்டுதல் என்கின்ற நிகழ்ச்சி இன்னமும் ஒரு உள்ளக நிகழ்ச்சியாக மையப்படுத்தப்பட்டிருக்கின்றது. 60 நிறுவனங்களுக்கு மேற்பட்ட சமூக நிறுவனங்கள் ஒன்றிணைந்து இப்பொழுது பொதுச்சபையை உருவாக்கி மக்கள் மத்தியில் பரவலாக்கின்ற பணிகளை விரிவாக்குவார்கள். ஆனால் இதேவேளை தொடர்ச்சியாக பல கேள்விகள், பல நூறு கேள்விகள் வர வேண்டும். கேள்விகள் எழுப்பப்படுவதன் மூலம்தான் எங்களுக்கு தெளிவு வரும், எல்லோருக்கும் அந்த தெளிவு வரும். கேள்விகள் எழுந்து அது ஒரு ஆக்கபூர்வமான விவாதமாக மாற்றும் போதுதான் அங்கு நாங்கள் செல்லுகின்ற திசை பற்றிய ஒரு தெளிவான பார்வை ஒன்று வரும். இது ஒரு தனிப்பட்ட முடிவும் தனிப்பட்ட நலனும் சார்ந்ததல்ல. தனிப்பட்ட ஒருவர் அல்ல ஒரு குழுவினருடைய அதிகாரத்தின் கட்டுப்பாட்டுக்குரியதும் அல்ல. இது தேசம் பற்றிய, தேசத்தை முதன்மையாக கொண்டது. தேசம் என்பது மக்கள், மண், மாண்பு, மாநிலம் என்கின்ற 4 பரிமாணங்கள். எனவே இதில் யாருமே தன்னுடைய அதிகாரத்தையோ தன்னுடைய செல்வாக்கையோ கையோங்குவதாக வைத்துக் கொண்டு இங்கு ஒரு தீர்மானம் எதுவுமே எடுக்க முடியாது. தலைமைத்துவம் என்பது தனிமனித தலைமைத்துவமாகவும் இங்கு இருக்கப் போவதில்லை. சமூகம் சார்ந்ததாகவே எல்லா இடங்களிலும் இருக்கும். எனவே இது ஒரு பரவலான விடயம். சில வேளைகளில் சில கேள்விகள் இருக்கின்றன. இதனுடைய தமிழ் மக்கள் என்கின்ற விடயத்துக்குள் நாங்கள் முஸ்லிம் மக்களையும் கேட்கப் போகின்றோமா, மலையக மக்களை இதற்குள் உள்வாங்க போகின்றோமா என்ற பல விடயங்கள் இருக்கின்றன. அடிப்படையில் முஸ்லிம் மக்கள் தங்களுடைய அரசியல் நிலைப்பாடு தொடர்பாக, அதுவும் குறிப்பாக வடக்கு கிழக்கு மாநிலத்தில் கிழக்கு மாகாணத்தில் இருக்கிற முஸ்லிம் மக்கள் தங்களுடைய அரசியல் நிலைப்பாடு தொடர்பாக தாங்கள் தமிழ் தேசிய இனத்திற்கு புறம்பான இன்னும் ஒரு முஸ்லீம் தேசிய இனம் என தங்களை பிரகடனப்படுத்துகின்றார்கள். நாங்கள் அதனை மறுக்க முடியாது. அது அவர்களுடைய விருப்புரிமை. அது தொடர்பாக அவருடைய தலைவர்களுடன் நாங்கள் பேசலாம். ஆனாலும் அது பேசினாலும் கூட அவர்கள் தாங்கள் தனித்துவமான ஒரு அரசியல் வடிவம் முடிவு எடுக்கப் போகின்றார்கள் என்றால் நாங்கள் அதனை ஏற்றுக்கொண்டு கண்ணியமாக அதனை அங்கீகரிக்க வேண்டும். இலங்கையில் ஒரு தேசிய இனம் இன்னும் ஒரு தேசிய இனத்தை தான் ஒடுக்குது என்று இல்லாமல், இலங்கையில் அந்த எண்ணிக்கை பெரும்பியான ஒரு தேசிய இனம் ஏனைய பல சிறு தேசிய இனங்களை ஒடுக்குகின்றது என்று சொன்னால் எங்களுடைய நியாயங்கள் மிகவும் வலுப்படும். எனவே அதில் முஸ்லீம் மக்கள் தங்களை ஒரு முஸ்லீம் தேசிய இனமும் ஒடுக்கப்படுகின்றது என்ற விடயமாக உலகத்தின் முன் நிலைநிறுத்துவார்களே ஆனால் அது எங்களுடைய போராட்டத்துக்கு வலு சேர்க்கும். மலையக மக்கள், மலையக தமிழ் மக்களை பொறுத்தவரையும் கூட இந்த வினா சம்பந்தமாக சிறிது சிறிதாகத்தான் அந்த விவாதம் இப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. மலையக மக்கள் கடந்த காலத்தில் தங்களுடைய தொழிற்சங்க வலிமைகளுக்கூடாக பெருந்தோட்ட பொருளாதாரத்தில் தாங்கள் கொண்டிருந்த ஆளுமை காரணமாக அதனூடாக பேரம்பேசல் திறமையை கட்டி வைத்திருந்தார்கள். ஆனால் இப்பொழுது அது பலமிழந்து போகின்றது. ஏனெனில் புதிய இளம் தலைமுறை பெருந்தோட்ட பொருளாதாரத்துக்குள் தங்கி வாழ தயாராக இல்லை என்றால் அது இன்னமும் ஒரு கொத்தடிமை பொருளாதாரத்திலிருந்து மாறவில்லை. மலையக மக்களுக்கு இலங்கையில் உள்ள மக்கள் எல்லாருக்கும் காணி உரிமை, வீட்டுரிமை இருக்கு. ஆனால் மலையக மக்களுக்கு அது இன்னமும் கை கட்டாத விடயமாகத்தான் இருக்கின்றது என்றால் அது வெறுமனே ஒரு நிர்வாக பிரச்சனை அல்லது ஆளணி பிரச்சனை அல்லது வளங்கள் பற்றாக்குறையால் இது நடக்குது என்பது அல்ல. அதற்கு பின்னால் ஒரு முக்கியமான அரசியல் இருக்கின்றது, இனத்துவ அரசியல் இருக்கின்றது. கண்டிய பிராந்தியத்துக்குள் மலையக மக்களுக்கு சொந்தமாக காணிகளை கொடுப்பது பற்றிய பிரச்சனை இருக்கின்றது. எனவே அது ஒரு அரசியல். மலையக மக்கள் எல்லாவற்றையும் தொழிற்சங்கத்துக்குள்ளால் தொழிற்சங்க உரிமைகளாக பார்ப்பது சாத்தியமற்றது. அதனால் வெல்லவும் முடியாது, தங்களுடைய கோரிக்கைகளை வென்றடையவும் முடியாது என்று சொன்னால் அந்த இடத்தில் மலையக மக்கள் தங்களை ஒரு அரசியல் சக்தியாகவும் மாற்றியமைக்க வேண்டும். ஒரு தொழிற்சங்கத்துக்குள்ளாக முன்னிறுத்தும் மக்கள் தொகுதியாக இல்லாமல் தங்களையும் ஒரு அரசியல் சக்தியாக மாற்றும் போது அவர்களுடைய பிரச்சனைகள் வேறுபட்டதாக இருக்கும் வடகிழக்கு தமிழ் மக்களை விட. அப்பொழுது அவர்களும் தேவைப்பட்டால் தங்களையும் ஒரு தேசிய இனமாக நிலைநிறுத்துவது ஒரு தங்களுக்கு அனுகூலமாக இருக்கும் என்று தீர்மானித்தால் அதையும் நாங்கள் வரவேற்க வேண்டும். நாங்கள் எங்களுக்கு பலம் சேர்க்கின்றோம் என்று சொல்லிக்கொண்டு ஏனைய தேசிய இனங்களாக தங்களை முகிழ்க்க விரும்புகின்ற மக்களை நாங்கள் எங்களுக்குள் முடக்கக்கூடாது. அந்த விடயத்தில் நாங்கள் ஒரு விரிந்த பார்வையும் ஒரு அகலமான பார்வையும் வைத்திருக்க வேண்டும். எல்லா விடயங்களும் நாம் மிக கவனம், நாங்கள் மற்றவனுக்கு சமானமாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படும் போது அல்ல அதற்காக போராடும் போது எங்களை விட மற்றவன் குறைந்தவனாக இருக்கக்கூடாது என்பதிலும் நாம் தெளிவாக இருக்க வேண்டும். நாங்கள் மற்றவனுக்கு குறைவாக இருக்கக்கூடாது, ஆனால் எனக்கு குறைவாக வேறு யாரும் இருக்கலாம் என்று சொல்லி நாங்கள் இந்த உணர்வு எங்கள்கிட்ட இருக்கக்கூடாது. ஒரு ஒடுக்குமுறையானது விடுதலை பெற விரும்புகின்ற இனம் முதலில் கற்றுக்கொள்ள வேண்டிய தான் அந்த ஒடுக்குமுறையை மற்றவனுக்கு செய்யக்கூடாது என்பது, தான் அந்த புறந்தள்ளல் அணுகுமுறைகளை மற்றவர்கள் மீது பிரயோகிக்கக்கூடாது என்பது. அது தேசிய இனத்துக்குள் வரக்கூடிய பல்வேறு சமூக, சாதி, குலம், கோத்திரம், ஊர் என்ற பரிமாணத்துக்கையும் இது உள்ளடங்கும். இன்னமும் இந்த தமிழ் சமூகத்துக்குள் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான சுரண்டல்கள், பல்வேறு இந்த சாதி சமூக குல குறியீடுகளையும் தொழிற்சால் குறியீடுகளையும் வைத்துக் கொண்டு சமூகங்களையும் மக்களையும் குறைத்து மதிப்பிடுவதும் அவர்களை புறந்தள்ளுவதும் அப்படியான விடயங்கள் எல்லாமே இதற்குள் உள்ளடங்கும். நாங்கள் நிரம்ப தூரம் பயணிக்க வேண்டி இருக்கின்றது. எனவே அந்த பொது வேட்பாளர் என்ற களத்தில் உருவாக்கப்படுகின்ற இந்த விவாத களம் எங்கள் மத்தியில் ஒரு ஆரோக்கியமான சிந்தனை தளத்தை இன்னும் விரிவுபடுத்தியதாக கொண்டு போக வேண்டும். அதை விடுத்து எங்களுடைய குறுகிய யாராவது அரசியல் கட்சிகள் அல்ல ஒரு அரசியல் குழுவினர் தங்களுடைய குறுகிய அரசியல் நோக்கத்திற்காக இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்தை நாங்கள் அடிக்கிறோம் வேண்டாம் என்று சொல்லி இதை குழப்ப முற்படுவது நிரம்ப விடயங்களை பாதகமாக செய்வதாக முடியும். அவர்கள் அதை மிக கவனமாக அவதானிக்க வேண்டும். ஏனெனில் எங்களுக்கு நீண்ட நேரம் தேவையாக இருக்கின்றது, நீண்ட காலம் தேவையாக இருக்கின்றது. எங்கள் மக்களை ஒரு மீளவும் ஒரு ஆரோக்கியமான சமூகமாக, ஒரு சமத்துவம் கொண்ட சமூகமாக, எல்லோரையும் அங்கீகரிக்கின்ற சமூகமாக மாற்றி கட்டமைப்பதற்கு அதற்கான தளத்தை, களத்தை இப்பொழுது இந்த பொது வேட்பாளர் என்கின்ற இந்த முன்மொழிவினூடாக திறக்கப்பட்ட அரசியல் பொது வழி தந்துள்ளது. எனவே இது வெறுமனே வாக்களிப்பு மட்டுமல்ல, அதற்கு அங்கால் இந்த சமூகம் எந்த திசை நோக்கி போகப் போகின்றது என்பதை நாங்கள் தீர்மானிக்கப் போகின்றோம். மக்கள் எல்லோரும் சேர்ந்து தீர்மானிக்கப் போகின்றார்கள். இங்கு இதற்கூடாக யாரும் ஒரு தலைவர் வெளியே வரப்போவதில்லை, ஒருவர் முன்னிறுத்தப்பட போவதில்லை, ஒருவர் மக்களின் சார்பான குரலாக மாறப்போவதும் இல்லை. அதை கூட சமூகம் தான் தீர்மானிக்கும். எனவே அதனை நாங்கள் தெளிவாக புரிந்து இதனை முன்னகர்த்துவது அவசியமாக உள்ளது.